வயசை ஒப்பிடுகின்ற போது நான் அவரை வணங்கணும். ஆனால் அவர் செய்திருக்கின்ற சாதனையை வந்து சொல்லும்போது நான் வந்து என்ன சொல்லணும், அவரை வாழ்த்தணும். யார் சாதனை செஞ்சாலும் அவங்கள வாழ்த்தணுமா இல்லையா? rajinikanth அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எழுபது வயது நிறைவடைகிறது. எழுபத்தோராவது வயதில் வந்து அடியெடுத்து வைக்கிறார். இன்னைக்கு பல இளைஞர்களும் பார்த்தீங்கன்னா இந்த வேலை என்னால் செய்ய முடியாது, அந்த வேலை என்னால் செய்ய முடியாது, எப்பா நீயே செய்ப்பா, அம்மா நீயே செய்யுமா என்று அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு அப்படியே கடந்து போகிற சூழ்நிலை இருக்குது. உண்மைதானுங்களே. ஆனால் எழுபது வயதிலும் சரி tamilnadu மக்களுக்கு நான் வந்து ஒரு வாக்குறுதி தந்திருக்கேன். அந்த வாக்குறுதியை நான் வந்து மீறவே மாட்டேன். tamilnadu மக்களால் வாழ்வு பெற்றேன். அந்த tamilnadu மக்களுக்காக நான் இறந்தாலும் பரவாயில்ல, நான் அரசியலுக்கு வருவேன் என்று இன்னைக்கு அரசியல் வருவதை உறுதி செய்திருக்கின்றார். அதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை. அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொள்றாரு. நாளைக்கு நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது. என்னை நம்பி வருகின்றவர்களுடைய அவருடைய வாழ்க்கை தரத்தையும் அவங்களுடைய நிலைமையை எண்ணி பார்க்கிறாரு. ஐயோ இந்த மாதிரி அரசியலுக்கு வரும், அவங்கள ஏதாவது நட்டாட்டை விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் ஏன் நினைக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஜினி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு கட்சியில தான் இவ்வளோ நாள் இருந்திருக்க போறாங்க. இவர் இப்ப கட்சி தொடங்குவதனால ரஜினி ரசிகர்கள் எல்லாரும் வந்து ரஜினி கூட இப்ப சேர போறாங்க. அவங்க பெரிய கட்சியில் தான் இருக்க போறாங்க ரஜினி ரசிகர்கள் இப்போதைக்கு. ஏன்னா அந்த கட்சி வளர்ந்த கட்சி, ஆட்சியுடைய பீடத்துல இருந்த கட்சி, அந்த கட்சியில இருந்தா ஏதோ ஒரு நல்ல நிலைக்கு அடையலாம் அப்படின்னு அந்த கட்சியில எல்லோரும் இருந்திருப்பாங்க ரஜினி ரசிகர்கள். இப்ப ரஜினி வந்து கட்சி தொடங்குறாரு என்றா அந்த கட்சி அந்த கட்சியிலிருந்து விட்டுட்டு ரஜினி கட்சிக்கு வராங்க. இப்படி ரஜினியை நம்பி வர்றவங்களை ரஜினி விட்டுட்டு போயிட்டாருன்னா அம்போன்னு இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் ரஜினி அவர்கள் வந்து கவலைப்பட்டு கொஞ்சம் தயக்கம் காட்டினார். ஆனா எல்லாவற்றுக்கும் மேல இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பாத்துக்கு போறான், நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் என்பதற்காக இந்த இப்போ நம்முடைய rajinikanth அவர்கள் அதிரடியா கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டார். இன்னைக்கு நிறைய பேர் வந்து வேண்டாத விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, rajinikanthுடைய வயசு என்ன? நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசுலேயே கட்சிக்கு வந்தையா. அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து tamilnadu ல மூளை முடுக்கெல்லாம் சுற்றி திரிந்து அரசியலை வளர்த்துருக்குறோம். எங்க இருக்கின்ற செல்வாக்கு rajinikanth இருக்குமா? நாலு மாசத்துல கட்சி ஆரம்பிச்சு அவர் என்னையா சாதிக்க போறாரு அப்படின்னு நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு வைக்கிறவங்க யாருமே அவருக்கு ஓட்டு போட போறது இல்லை. அதை மட்டும் நீங்க நினைச்சுக்கோங்க. குற்றச்சாட்டோடு கடந்து போக போறீங்க. பழி சொல்றீங்களே rajinikanthுக்கு, என்றைக்காவது ஒரு நாளைக்கு நீங்க வழி சொல்லியிருக்கீங்களா? சொல்ல போறதுக்கு இல்லை. அப்புறம் ஏன் நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க rajinikanthுக்கு? ரெண்டாவது, tamil அறிவு மணியனை போய் நியமிச்சிட்டாரப்பா. rajinikanthுக்கு எத்தனை உயிர் கொடுக்குற ரசிகர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு செயலாளராக போடக்கூடாதா? ஒருங்கிணைப்பு அமைப்பாளராக போடக்கூடாதா? tamil அறிவு மணியனை தான் போடணுமா? அதான் போட்டதும் போட்டாரு. ஒரு ராசியான மனுஷனை போடக்கூடாதா? அவருக்கு என்னப்பா ராசி இருக்குது? கொஞ்சம் திங்க் பண்ணி பாரு. அதிமுக எதிராக திமுக எதிராக மூன்றாவது அணியை கட்டமைச்சாரு tamil அறிவு மணியன். அது எங்கன்னா வெற்றி பெற்றுச்சா?
அப்போ ராசி இல்லாதவரை கொண்டு வந்து அமைப்பு செயலாளராக போட்டிருக்காரு. ரெண்டாவது சூரியமூர்த்தி கட்சி ஒருங்கிணைப்பாளர். என்னங்க இது? பிஜேபியில அறிவுசார் உடைய சொத்தா, அறிவுசார் அமைப்பில் இருந்தார் சூரியமூர்த்தின்னு நினைக்கிறேன். அங்க பிஜேபியை வளர்க்க முடியாம திண்டாடிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அவரை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா ரஜினி வந்து பொறுப்பாளராக போடுறாரு. இத்தனை நாள் ரஜினிக்காக உயிர் கொடுத்த ரசிகர்களை விட்டுட்டாரப்பா என்று குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதையெல்லாம் கவலைப்பட வேண்டியது யாருன்னு நினைக்கிறீங்க? ரஜினி ரசிகர்கள் கவலை பண்ணணும், இல்ல ரஜினி கவலை பண்ணணும். ஐயோ நம்ம உடம்பு நிலை இப்படி இருக்குதே, நம்ம ரசிகர்களை போடலையே, இப்படி ரசிகர்கள் கோச்சுக்குவாங்களா இல்லையா, கட்சியை எழுபது வயசுல தொடங்குறோமே எப்படி இருக்குமோ என்று கவலைப்பட வேண்டியது ரஜினி, நீங்க கிடையாது. நீங்க கவலைப்பட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? இது வரைக்கும் அவருக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? ஒண்ணுமே கிடையாது. குறை சொல்லிட்டு தான் போவீங்க. அதனால இங்க இன்னும் பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவை இருக்குது. எல்லாரும் தான் ஆண்டாங்க, எல்லாம் தான் மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சாங்க. யோ, இந்தியாவில் பல ஸ்டேட்டும் போய் பாரியா, எத்தனை அடிப்படை வசதிகள்லாம் இல்லாம இருக்கு. tamilnadu அந்த விதத்துல பார்க்கும்போது எங்கேயோ வளர்ந்துருக்கியா. ரஜினி வந்து புதுசா ஒன்றும் செய்ய போறது இல்லையா, இந்த ஆட்சியாளர்களே போதியா அப்படின்னு நிறைய பேரும் இன்னைக்கு கருத்து வைக்கிறாங்க. என்னுடைய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் இந்தியாவுடன் மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடுகின்ற போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வளங்களும் இருக்குது. மற்ற ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா பனி இருக்கும், குளிர் இருக்காது, மணல் இருக்கும், மழை இருக்காது. இங்க பயிர் வைக்கவும் முடியும், இங்க ஆப்பிளும் அறக்க முடியும். ஆனா கர்நாடகாவில் ஆப்பிள் அறக்க முடியுமா? இங்க கோதுமையும் பயிர் வைக்க முடியும், ஏலக்காயும் பயிர் வைக்க முடியும். எல்லா வளங்களும் நிரம்பி இருக்கின்ற ஸ்டேட் எது தெரியுங்களா? tamilnadu. இப்படி கொட்டி கிடக்கின்ற வளங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது tamilnadu பெருசா வளர்ந்துல தம்பி. இங்க இருக்கின்ற வளங்களுடன் ஒப்பிட பார்த்தா, இங்க இருக்கின்ற வளங்களுடன் ஒப்பிட்டு பார்த்தா tamilnadu எங்கேயோ வளர்ந்திருக்கணும். அந்த அளவுக்கு வளர்ச்சி கிடையாது. அப்படி என்றா tamilnadu வளர்ந்துச்சு வளர்ந்துச்சுன்னு ஏன் போய் சொல்லிட்டு கிடக்குறீங்க? இன்னும் ரேஷன் அரிசிக்கு வரிசையில நிக்கலையா மக்கள்கள்? சொல்லுங்க. எல்லாம் நிக்கிறாங்க. அதாவது நீங்க சாப்பிட்டுருக்க மாட்டீங்க ரேஷன் அரிசியுடைய தரத்தை, நான் சாப்பிட்டேன். அதே மாதிரி மக்களுக்கு தேவை இருந்து கொண்டே இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு உணவு பொட்டலத்தை கொண்டு போய் வெளியில கொடுங்க, சாப்பாடு கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லுங்க. இந்த காலத்துல எத்தனை பேர் முண்டி அடிச்சுட்டு வராங்க பாருங்க. அவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் தமிழ்நாட்டில் இருக்குது. யோ, ரஜினிகாந்துடைய கொள்கை என்ன அறிவிச்சாரு அப்படின்னு பல நண்பர்களும் கேட்பாங்க. நீ என்ன ரஜினி கட்சியான்னு கேட்காம இருக்காங்க இன்னும் நண்பர்கள். கேட்டாலும் கேட்பாங்க. நான் ரஜினி கட்சி இல்லை, இருந்தாலும் ஒரு நல்ல மனிதன் வந்தா அவரை வாழ்த்தி வரவேற்க வேண்டியது நம்முடைய இது. ரஜினி என்னையா கொள்கை வச்சிருக்காரு உங்களுக்கு தெரியுமா? ஆன்மீகம் ஆன்மீகம் என்றாலே இந்து மதத்துக்கு தான் சொந்தமானது. ஆமா, அப்படிதான் நீங்க சொல்லி rajinikanth அவர்களை பிஜேபி பி டீம் அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது பிஜேபி என்னதோ தீண்டத்தகாத கட்சி மாதிரியும், பிஜேபிக்கு ஆட்சி வந்த பிறகு ஏதோ மத கலவரம் இந்தியா முழுவதும் ஆறா நீரா ஓடி கிடக்கிற மாதிரியும், சிறுபான்மைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரியும் நீங்க தவறான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறீங்க. இது வரைக்கும் மத கலவரம் உருவாகல, ரெண்டாவது சிறுபான்மைகளும் தாக்கப்படல, பிஜேபி தீண்டத்தகாத கட்சியும் கிடையாது. அதனால rajinikanth அவர்கள் வந்து பிஜேபி பி டீம்னு நீங்க சொல்றது வந்து நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்? அதை முடிவு செய்ய வேண்டியது மக்கள் இல்லையா? rajinikanth கொள்கை அறிவிக்கல கொள்கை அறிவிக்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, கொள்கை அறிவிச்சா மட்டும் என்ன சொல்ல போறீங்க? கொள்கை அறிவிக்காத போதே அவர் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துறீங்க. அவர் உடம்பு தாங்குமா? tamilnadu பற்றி தெரியுமா? அவங்க ரசிகர்கிட்ட பணம் இருக்குதா? நாங்க ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு கொடுப்போம், அவரால் கொடுக்க முடியுமா அப்படின்லாம் கேட்குறீங்க. கொள்கை அறிவிக்காத போது நீங்க என்னமோ கொள்கை ரீதியா நின்று அவரை விமர்சிக்க போற மாதிரி பேசுறீங்களே. கொள்கை அறிவிச்சாலும் நீங்க கொள்கை ரீதியா நின்று அவரை விமர்சிக்க போறது கிடையாது, தரம் தாழ்ந்து தான் வர விமர்சிக்க போறீங்க. ஒரு உதாரணம் சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சித்துக்கிட்டாங்க அப்படின்னு நல்லாவே தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை இருக்கு இல்லையா, கோட்பாடு இருக்கு இல்லையா, மக்களை பல முறை சந்தித்தவங்க இல்லையா, ரெண்டு பேரும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க தானே. அப்போ மக்கள் எந்த வார்த்தையை வெளியிட்டா ரசிப்பாங்க? இறந்தவர்கள் மீது விமர்சனங்களை வைக்கலாமா? அந்த விமர்சனங்கள் எப்படியாப்பட்டதா இருக்கணும்? எந்த அளவுக்கு நாகரிகத்தை கடைபிடிக்கணும்? நாம படிச்சவங்களாச்சு, நாம ஒரு tamil சமூகத்தில் பிறந்தவங்களாச்சு, tamil சமூகம் நம்மளை மன்னிக்குமா? இப்படிலாம் அசிங்க அசிங்கமா பேசணுமே அப்படிலாம் யாருக்குமே கிடையாது. கொள்கையும் தூக்கி எறிஞ்சிங்க, நம்முடைய வாழ்வியல் முறையும் தூக்கி எறிஞ்சிங்க, நாளைக்கு நம்மளுக்கு மரியாதை தரணுமே மக்கள் என்றெல்லாம் மறந்தீங்க, கண்டபடியே பேசுனீங்க. அப்புறம் ரஜினியுடைய கொள்கையை மட்டும் எதுக்கு கேட்டு கிடக்குறீங்க தம்பிகளா? எதுக்கு கேட்குறீங்க? கொள்கை ரீதியா நின்று நீங்க என்ன போராட போறீங்களா? இல்ல கொள்கை ரீதியா ரஜினியை எதிர்க்க போறீங்களா? ஆக மொத்தத்தில் அவர் என்ன சொல்ல போறீங்க? கர்நாடகாக்காரன் அப்படின்னு சொல்ல போறீங்க, தமிழ்நாட்டுக்காரன் இல்லைன்னு சொல்ல போறீங்க, தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்ல போறீங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருந்து நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்கறதுக்கு மக்கள் ரெடியா இருக்கும்போது ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத rajinikanth என்ன செஞ்சாருன்னு நீங்க கேட்க போறீங்க. இது எல்லாம் தான் நான் சொல்ல வந்தேன். அதோட rajinikanth அவர்களுக்கு வாழ்த்து தான் சொல்ல வந்தேன், அரசியல் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன் கேட்டீங்கன்னா என் பேஸ்புக்கை திடீர்னு முடைக்கிறாங்க. ஆடா பாவீங்களா, ஒரு சாதாரண விவசாயியை பார்த்து பயப்படுற நிகழ்ச்சி இங்கே தான் நான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு பலவீனமா உங்க கட்சியெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. டே தம்பிங்களா, என்கிட்ட மட்டும் பணம் இருந்ததுன்னு வச்சுக்க, இன்னைக்கு நான் எந்த கட்சியெல்லாம் சூன்யம் வைக்கணும்னு நினைச்சேன் அந்த கட்சிக்கெல்லாம் சூன்யம் வச்சிருப்பேன். இந்த பேஸ்புக் திடீர்னு நீங்க என்னவோ விட்டுருக்காங்க, திடீர்னு பார்த்தா வந்திருந்து இன்னைக்கு பேசினேன். ரஜினிகாந்துடைய பிறந்த நாளில் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். முடிஞ்சவங்க திறந்த மனதுடன் வாழ்த்து தெரிவிங்க. ஏன் திடீர்னு இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ரஜினிகாந்துக்கு பிறந்த நாள், நிறைய அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க போறாங்க. மாற்று கட்சியிலிருந்து எல்லாம் உள்ளத்துல ஒண்ணு வச்சுக்கினேன், உதட்டுல ஒரு வாழ்த்தா தெரிவிப்பாங்க. அது ரஜினிகாந்துக்கு எந்த விதத்திலும் வந்து பயன்படாது. நம்மளை போல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நல்ல மனிதர்கள், அந்த ஆள் நல்லா இருக்கட்டும்பா, நல்லது செய்யறானோ இல்லையோ அப்படின்னு நம்ம நினைக்க போறோம் பார், வாழ்த்த போறோம் பார். இந்த வாழ்த்து தான் அவரை இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ வைக்க போகுது. அதுக்காகத்தான் சொல்றேன், நீங்களும் வாழ்த்துங்க அப்படின்னு. அரசியல்வாதி பொறுத்த வரைக்கும் கொள்கை நின்று விமர்சிக்க போறதும் கிடையாது, ரஜினியை கொள்கை ரீதியாகவும் எதிர்க்க போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம ஏன் அதை பத்தி பேசணும்? அதனால் அரசியல்வாதிகள் எப்பொழுதுமே சரி தன்னுடைய வெற்றியை தான் இலக்கா குறிச்ச குறியா வச்சிருப்பாங்க. அதற்காக எந்த உயரத்துக்கு வேண்டாலும் போவாங்க. வெற்றி பெற்று விட வேண்டும், அதிகாரத்தை பெற்று விட வேண்டும். அதற்கு பிறகு கேள்விக்குறிதான். மக்களும் மனம் அப்படிதான் இருக்குது. யோ, நீ ஆட்சிக்கு வந்து நீ எனக்கு என்ன செய்வ அப்படின்றலாம் என்னால் கேட்க முடியாதியா. நீ இப்போ ஓட்டு கேட்டு வந்திருக்கலையா, இப்ப கையில எவ்வளவு வெட்டுவ, நீ நோட்டை வெட்டு, நான் உனக்கு ஓட்டை வெட்டுறேன், இப்படிதான் மக்கள் வந்து கேட்க போறான். அதனால பணம் இருக்கிறவன் தான் இந்த காலத்துல ஜெயிக்க போறான்னு வச்சுக்க, அதை தாண்டி யாரும் ஜெயிக்க போறது இல்லை. இருந்தாலும் rajinikanth அவர்கள் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குவார். அதாவது நேர்மையான, தூய்மையாக, இறைவனுக்கு பயந்து கொண்டிருக்கின்ற மனச்சாட்சியுடன் எவ்வளவு மக்கள் tamilnaduல இருக்கிறாங்க அப்படின்றத ரஜினி எடுத்து காட்ட போறார். ரஜினிக்கு ஓட்டு போறவெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தூய்மையானவனா இருப்பான், ஊழல் அற்றவனா இருப்பான், நேர்மையானவனா இருப்பான், கொள்கை ரீதியா நிற்கின்றவனா இருப்பான், தெய்வத்தை கண்டு பயக்கின்ற பயந்தவனா இருப்பான், அம்மா அப்பாவுக்கு வந்து அடங்கவனா இருப்பான், அண்ணன் தம்பிகளுக்கு அடங்கி பதில் சொல்றவனா இருப்பான், நண்பர்களுடன் நட்புடன் இருப்பான், எதிரியை வந்து எந்த விதத்திலும் வந்து மனதை புண்படுத்தி விடக்கூடாது, நமக்கு ஒண்ணுன்னா அவனுக்கு ஒண்ணு என்று நினைக்கிறவனா இருப்பான், அடுத்த சொத்தை அபகரிக்கவான இருப்பான், அடுத்த நிலத்தை ஆட்டை போடாத இருப்பான், அடிதடி செய்யாம இருப்பான், அரசியல பெரிய ஆளா வரணும் என்பதற்காக அவன் கட்சிக்காரனே கொலை செய்யாதவனா இருப்பான். இப்படியாப்பட்டவன் தான் பாத்தீங்கன்னா rajinikanthனுடைய கட்சியில இருக்க போறான். அதுல எவ்வளவு பேர் இருக்க போறாங்க? இந்த rajinikanth கட்சியில ஓட்டு போடுவதன் மூலமாக இப்படியாப்பட்ட நல்லவர்கள் tamilnaduல எவ்வளவு பேர் இருக்க போறாங்க, எவ்வளவு பேர் நல்லவர்கள், நல்ல தூய்மையான மனிதர்கள் என்பதை rajinikanth அவர்கள் எடுத்து காட்டுவார். அதை தவிர எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியுமா என்று கேட்டீங்கன்னா, பணம் பத்தும் செய்யும் என்ற பழமொழி மட்டும்தான் எனக்கு நினைவுக்கு வருது. நல்ல மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு உலகம் ஆண்டாண்டு காலம் பேசிக்கொண்டே இருக்கும். அந்த விதத்துல ரஜினியுடைய வரலாறு யாராலும் அழிக்க முடியாது. தூய்மையான மனிதனா இருப்பாரு, பட்டதை வெளிப்படையா டான் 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 பேசுற மனிதனா இருப்பாரு, நல்ல ஒரு ஆட்சியை தருவாரு ஆட்சிக்கு வந்தா. ஆனா காலம் என்ன முடிவு செய்திருக்குன்னு தெரியல, மக்கள் என்ன முடிவு செய்திருக்காங்கன்னு தெரியல, அந்த இறைவன் என்ன முடிவு செய்திருக்கான்னு தெரியல. எல்லாவற்றையும் சேர்த்து இளைஞர்கள், இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் நன்மை, நம்முடைய உழைப்பை சுரண்டுறாங்க, நம்முடைய பணத்தை சுரண்டுறாங்க, நம்முடைய நிலங்களை சுரண்டுறாங்க. ஐயோ எல்லாம் கொல்ல போயிடுச்சே, எதிர்காலம் எப்படி இருக்குமோ தெரியாது, இயற்கையெல்லாம் போயிடுச்சே, என்னை சுத்தி பாருங்க எவ்வளவு பசுமையா இருக்கு, இதையெல்லாம் போயிட போதே, எல்லாம் நின்று அதாவது நினைத்து நினைத்து யாரெல்லாம் வருந்துறாங்களோ அவங்க எல்லாம் rajinikanth ஓட்டு போட்டாங்கன்னா நீங்க எல்லாம் எதை எதை நினைத்து வனு வருந்துறீங்களோ அது எல்லாம் மீட்டெடுக்கப்படும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். சரி தோழர்களே, ரொம்ப அதிகமாக பேசினாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும். ரெண்டாவது, இந்த பேஸ்புக்கை பார்க்குற எதிர்கட்சிக்காரங்களும் உடனே பேஸ்புக்கை முடக்கிடுவாங்க. தொடர்ச்சியாக பேஸ்புக் இருந்தால் உங்களிடம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் சோழன். பாய்.